வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தெல டீ கீழே நல்ல பஞ்சி மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி தலைவா ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்னு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விலகிறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா எழுதியிருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பார்க்க வந்திருக்காங்க ஆற ஒத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் அவன் யாரோ எழுத்தாளரான் வர்மியா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரது தான் என்னுடைய வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட்டிருக்கேன் இருட்டுல பூரா பல்ப போட்டு வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்புற இல்ல சார் இருட்டு இருட்டாதான் தான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க பூரா நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பி வைக்கிறேன் பத்து புக்க அனுப்பிருங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புத்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போடா வெளிய ஐயா உங்க பிறந்த நாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சொல்லின்னு பேர் வந்து நான் தெரிஞ்சு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்து சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுற ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

ஒரே சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல தொங்கிக்கிட்டு இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவ் தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றா ஹலோ இப்பதானே தானே நம்மால முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்ட கூறு போட்டு வித்துற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத ஒன்னா இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்துனாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு டெஸ்ட் பண்ணேன் ஐயா ஹலோ ஆ விக்கிறேன் விக்கிறோம் பென்சன்னு உனக்கு விக்கிறோம் வடசன்னு அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையெல்லாம் விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் நீ செடி எனக்கு தெரியும் சொன்னீங்க

மந்திரி சவை அமைச்சா போதும் மாலை கைமா வந்துருவான் யோ சூப்பர் சுருளி இருக்கானே பயங்கரமான அரசியல் கேடி உங்களை விடவா யோ பச்சந்து ஜாக்கிரதை ஜாக்கிரத வணக்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் அண்ணன் உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிட்டு கேட்டீங்க அசந்திருவிங்க கேட்கறதுக்கு அதனால விபத பாரதியா டே பாய் கூட்டீங்களா உட்காரியா இப்ப நீ மந்திரி உன் பழைய புத்தி போகுதா பாரு சீட்டு கொண்டா சீட்டை தேடி அலையறவே நான் கிடையாது சீட்டு தான் என்ன தேடி வரும் பாக்குறீங்களா

மல்கோத்தா தெரியுமா மல்கோத்தா தெரியாது எனக்கு தெரியும் தெரிஞ்ச நாளிட்டு வந்திருக்கீங்க அவருக்கு ஏகப்பட்ட தோல் அதுல ஒரு ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்குச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணியே வராத எப்படி வரும்

முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க அந்த நம்பர் பயப்படுங்க பகவான் <laughs> <laughs> மொத்த பணமும் வச்சிருக்கான் ரொம்ப நன்றி நம்பளுக்கு காவேரி வரா நதியாவும் வரா நதியா வருதா நதியா நடிச்சிட்டு பொம்பாக்கி போயிடுச்சுங்க

நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யார் ரெண்டு பக்கமும் அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டை அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியே சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவல ஏவலிக்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கிளெக்ட் பூதேவி உங்க அம்மாவை என்னது எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடுக்க

கசாப்புக்கடையில் வேலை பார்த்தவன்டா வெட்டி கொண்டு போடுவோம் படுவா நீ என்ன லீவு கொடுக்கிறது நானே எடுத்துக்கிறேன் அஞ்சு நாளைக்கு லீவு உனக்கு அஞ்சு நாளைக்கு லீவு போடா கையப்பட போட சொல்லுல போடா டேய் பெரியவர்களே தாய்மார்களே இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே சபையோர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்படம் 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 எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் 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 கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க தீயணைப்பு நிலையத்துக்கு முன்னாடி வந்து தீ குளிக்கிறாங்களே அத அணைக்க வேண்டாமா நாம ஒரு வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்க கூடாது ஏன்னா அதுக்கு சட்டம் இடம் கொடுக்காது விடுவிழா தலைவாஜி விழால் உனக்கு தீப்பட்டி தீப்பெட்டி எங்கயா தீப்பெட்டி

தலைவினுகாக துண்டின் தீக்குளிச்சு சாவான் ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு சாவானேன்னு மண்ணனடிய பெட்ரோல்லனே அலையறப்படியா நல்ல பணசடா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீக்குளிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பாத்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நல்ல ஆடா டா ஆமா வேண்டிய வேலை பாரு தலைவா ஆமா சீக்கிரம் சீக்கிரம் வாய்ப்பறத நான் சாவர பத்தி எல்லாம் கவலை பண்ணலப்பா காரணத்துக்கு நான் மாட்டேன் தலைவா. நீங்க செத்த அந்த கச்சிய கட்டி நான் காப்பாத்தறேன் தலைவா. கச்சிய நான் காப்பாத்தறேன் தலைவா. நீ காபாத்த தலைவா. அளுகாற அப்ப வேணா உன்ன செய்வாமா? சேயர்குள மீட்டிங் போட்டு பேசி முடிவெடுத்து குளிப்போம். அதல வேணா தலைவா. பத்தத்த இல்லடா. திய் இந்த பெட்ரோலுக்கு தலையில நீங்க எரிஞ்சு சாம்பலாய். அந்த சாம்பல் எடுத்து கையில